தூய ஆரோக்கியநாதரே, நோயாளிகளை குணப்படுத்துவதற்காக கொள்ளை நோய் பரவி இருந்த ஊர்களுக்கு தேவரீர் இறை அன்பின் உற்சாகத்தால் வருந்தி பயணம் செய்தீர். உமக்கே அந்த வியாதி நேரிட்ட விதத்தில் உமது நம்பிக்கை தோழனாய் இருந்த கொடிய மிருகத்தால் மிகுந்த உதவி அடைந்தீர். இத்துன்ப காலத்தில் நீர் எங்கள் பேரில் இறங்கி எங்களுக்காக மன்றாடி உதவி புரிந்தருளும். இப்போது எங்கள் மேல் வந்திருக்கும் இந்த பயங்கரமான துன்ப துயரங்கள் முழுவதும் அகல இரக்கமுள்ள இயேசுவாகிய மீட்பரிடத்தில் எங்களுக்காக பரிந்து பேசியருளும். பயங்கரமான கொள்ளை நோய் பரவின இடங்களில் நீர் ஐந்தாண்டு காலம் வாழ்ந்ததினால் கொள்ளை நோய்களை குணப்படுத்த அற்புதம் வரம் அடைந்தீர். புனித ஆரோக்கியநாதருடைய சலுகையை இறந்து மன்றாடுகிற நோயாளிகள் யாவரும் அந்த கொடிய வியாதி நின்று குணமடைவார்கள் என்ற வாசக வாக்குறுதி அடங்கிய சீட்டை ஒரு இறைத்தூதர் கொண்டு வந்து உமது திரு உடலின் மீது வைத்ததை நீர் தயவாய் நினைவு கூர்ந்தருளும். ஓ இரக்கமிகுந்த தூயவரே, முழுமையான நம்பிக்கையோடு நாங்கள் உமது பாதம் சரணடைந்தோம். எங்களை கைவிடாதேயும் காவலரே. ஆமேன். புனித ஆரோக்கியநாதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.